Chennai சேத்துப்பட்டில் உள்ள இந்திய உணவுக் கழக வளாகத்தில் இன்று மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கனிமொழி எம்பி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். விழாவில் பேசிய கனிமொழி எம்பி, இந்திய உணவுக் கழகத்தில் 30% பெண்கள் பணியாற்றி வருகிறார்கள். இது அரசியல் சூழலில் இருப்பதை விட அதிகம்தான் எனவும், இத்தனை மாநிலங்களில் ஆண்கள் முதலமைச்சராக வந்தபோது எந்த கேள்விகளும் எழவில்லை. ஆனால் ஒரு பெண் தலைமையிடத்திற்கு வரும் பொழுது 1000 கேள்விகள் எழுப்பப்படுகிறது. நம்மால் அந்த செயலை செய்ய முடியுமா என்று சிந்திக்காமல் அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். பெண்களுக்கு இன்னும் கூடுதலாக பாதுகாப்பு தேவையாக உள்ளது. அவர்கள் எங்கு செல்ல நினைத்தாலும் சுதந்திரமாக செல்ல வேண்டும் என தெரிவித்தார்.
It definitely makes sure that it makes way for you. இன்னைக்கு it's not that the world has not changed. We have come a long way. ஒரு காலத்தில் வந்து நிச்சயமாக இங்கே இந்த இடத்துக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் டிரெக்டராக ஒரு பெண் வருவாங்க அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாது. அவங்க ஷைனி அவர்கள் பேசும்பொழுது சொன்ன பொழுது ஒலிம்பிக்ஸில் ஒரு பெண் வந்து தேசிய கொடியை தூக்கிட்டு போக முடியுங்கிறத நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னைக்கு 30% பெண்கள் இங்கே பணியாற்றுவீர்கள் என்று யாரும் கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ஏன் ஊடகத்துறையில் கூட வந்து இன்னும் பெண்கள் கம்மியாக தான் இருக்கீங்க. விரல் விட்டு தான் எண்ண முடியும், பின்னாடி 1 2 தான் தெரியுது. ஆனால் அதுவுமே it is a big challenge. அவங்க வந்து நேரம் காலம் பார்க்காமல் அந்த பெண்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய, they have to work much more than all the men here. So இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பெண்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். But we've come a long way and yet we still have a long way to go. But nothing is bleak. It is much better than what the world our mothers, our grandmothers faced.